நமஸ்காரம். அடியேன் Velukkudi Krishnan. உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான அழைப்பு, வேண்டுகோள். பகவத்கீதை கூட்டு பிரார்த்தனை கூட்டாக பாராயணம் செய்ய இருக்கிறோம். என்ன நிகழ்ச்சின்னு விளக்குகிறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளவும். சர்வோபனிஷதோ காவஹா தோக்தா கோபாலநந்தனஹா பார்த்தோவத்சஹா சுதீர்போக்தா துக்தங் கீதாமிருதம் மகத். கீதையே ஒரு அமுதம். உபனிஷத்துக்கள் வேதாந்தம் அனைத்தையும் கடைந்தெடுத்த அமுதம் கண்ணனே கொடுத்தது. அந்த பகவத்கீதையை அடியனுடைய குமாரன் ரங்கநாதன் கீதாமிருதம் எனும் தலைப்பில் Velukkudi டாட் டிவி மூலமாக கடந்த இரண்டரை ஆண்டுகளாக வாரக்கடைசி தோறும் சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் உபன்யாசமாக நடந்து வந்தது, செய்து வந்தான். அது இப்போது நிறைவடைய இருக்கிறது. இரண்டரை வருஷங்களாய் பல நாட்களாக விடாமல் கேட்டவர் பலர். ஆனால் இது எல்லாமே வலைத்தளத்தில் நடந்தபடியால் நேரே சந்திக்க வேண்டும். அதிலும் கூட்டாக அனைவரும் சேர்ந்து பகவத்கீதை பாராயணம் செய்து அந்த பாராயணம் லோகக்ஷேமார்த்தமாக இருக்க வேணும். இதற்காகத்தான் கீதா சமாபன சமாரோகம் என்கிற இந்த நிகழ்ச்சி ஏற்பாடாகி உள்ளது. ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை அன்று சென்னையில் அமைந்தகரையில் பூந்தமல்லி ஹைரோடில் அமைந்தகரை பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயாவு மஹால், அதில் மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை இந்த நிகழ்ச்சி நடக்கும். கிஞ்சித்காரம் ட்ரஸ்ட் அங்கத்தினர்கள், EnPani விடாமல் கேட்டு வருபவர்கள், சென்னையில் நடக்கும் உபன்யாசத்துக்கெல்லாம் வருபவர்கள், யாத்திரையில் பங்கு கொள்ளவர்கள், இப்படி பலரும் உள்ளீர்கள். அனைவரும் அங்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும். நாமும் கீதை பாராயணம் பண்ணும் பாக்கியத்தை பெற வேண்டும். உலக க்ஷேமத்துக்காகவும் அது இருக்க வேண்டும். மாலை நாலு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும். அவசியம் குடும்பத்தோடு மூணே முக்காலுக்கே வரவும், ஐயாவு மஹாலுக்கு வரவும். நாலுலேருந்து ஆறு மணி வரை கீதா பாராயணம்.
பதினெட்டு அத்தியாயங்கள், எழுநூறு ஸ்லோக பாராயணம். பின்னர் ஆறிலிருந்து ஏழு மணி வரை வேளுக்குடி ரங்கநாதனுடைய உபன்யாசம், நிறைவு உபன்யாசம். பகவத்கீதையின் கடைசி சில ஸ்லோகங்களை கேட்டுக்கொள்ளலாம். பின்னர் ஏழிலிருந்து அடியனுடைய உபன்யாசம். இதே சமயத்தில் ஆண்டாள் உற்சவமாகவும் இருக்கிறபடியால் ஆண்டாளுடைய திருப்பாவையாகிற உபனிஷத்து கீதை, கண்ணனுடைய கீதை, இந்த ரெண்டு கீதையும் சேர்த்து சொல்லுவதாக உள்ளேன். பின்னர் பிரசாத விநியோகம். எட்டு மணிக்கு நிகழ்ச்சி முடிவடையும். அவசியம் எல்லாரும் நேரில் இதில் கலந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதை பாராயணத்தில் ஈடுபட வேண்டும். கண்ணன் அருள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை அன்று நிறைவான நாள். அன்று கீதை பாராயணம் பண்ணுவதே சிறப்பானது. ஆகவே அனைவரும் கீதா சமாபன சமாரோக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கீதாச்சாரியனான கண்ணனம்பெருமானுடைய அருளை பெற வேண்டும். இந்த பிரார்த்தனையை அவசியம் நிறைவேற்றி கொடுங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.